சமீபத்தில் தீபாவளிக்கு வெளியான பைசன், டியூட் இந்த ரெண்டு திரைப்படங்களும் சாதியத்திற்கு எதிரான திரைப்படங்களா மதிக்கப்படுதுங்க. குறிப்பா பைசன் ஒரு ஒடுக்கப்பட்ட இளைஞன், சாதியால் வீழ்த்தப்பட்ட இளைஞன் தேசிய புகழ் அடைந்த விளையாட்டு வீரனா எப்படி உயர்றாங்கிறது தாங்க அந்த திரைப்படம். அதே போல டியூட் படம் சாதிய ஆணவ படுகொலைக்கு எதிரான ஒரு திரைப்படமா கருதப்படுதுங்க. எண்பதுகள்ல இந்த இரண்டு திரைப்படங்களை காட்டிலும் மிக முக்கியமான ஒரு திரைப்படமா வந்து அந்த காலத்துல சாதிய உணர்வுக்கு எதிரான ஒரு ஆயுதமாக மாறிப்போன ஒரு திரைப்படம் தாங்க பாரதிராஜா இயக்கத்தில் வெளிவந்த வேதம் புதிது. இயக்குனர் இமயம் பாரதிராஜா எத்தனையோ திரைப்படங்களை இயக்கி இருந்தாலும் இந்த வேதம் புதிது அவரோட மிக முக்கியமான ஒரு திரைப்படமா மதிக்கப்படுதுங்க. காரணம், அந்த திரைப்படத்துல அவர் பேசிய சாதியத்திற்கு எதிரான அரசியலுங்க. தமிழ்நாட்டுல சாதிய முரண்பாடுகளுக்கு எதிராக திரையில ஏற்பட்ட ஒரு கலக குரலா வேதம் புதிது மதிக்கப்படுவதற்கு காரணம் அந்த திரைப்படத்துல உருவாக்கப்பட்ட வசனங்கள் தாங்க. குறிப்பா ஆத்துல ஒரு திரைப்படத்தின் கதாநாயகனும் அவனுக்கு மேல இருக்கிற ஒரு சிறுவனும் பேசிக்கொண்டு வருகிற அந்த உரையாடல் காட்சி இருக்கு பாருங்க. பாலுங்கிறது உங்க பேரு, தேவருங்கிறது நீங்க படிச்சு வாங்கின பட்டமாங்கிற கேட்கிற கேள்வி இருக்கு பாருங்க. மிக முக்கியமான சாதியத்திற்கு எதிரான கேள்வியா அந்த காலத்துல கொண்டாடப்பட்டுச்சுங்க. அந்த திரைப்படம் எல்லாராலையும் பாராட்டப்பட்டாலும் குறிப்பிட்ட சில சாதிகளால் தீவிரமாக எதிர்க்கப்பட்ட திரைப்படமாகவும் அந்த திரைப்படம் விளங்குனுச்சுங்க. இன்னைக்கும் நீங்க பார்க்க வேண்டிய மிக முக்கியமான திரைப்பட வரிசையில வேதம் புதிதுக்கும் ஒரு இடம் உண்டுங்க.